ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss 8 தமிழுக்கான கிராண்ட் லான்ச் நாளைக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஷோவுக்கான வேற லெவலில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு ஒரு வாரம் முன்னாடியே பல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ரொம்ப டாப்பாக இருக்கும். பட் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் இன்னையிலேருந்து லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பல்ஸ் வந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பேக் டு பேக் வந்து விஜய் டிவிலேருந்து அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க, பட் அதை டெலிட் பண்ணிட்டாங்க. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. அடுத்து நிறையா இந்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வெளியே வந்துச்சு. அப்புறம் வந்து நிறைய பூஸ்ட் பண்ணுற மாதிரி செய்திகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Bigg Boss 8 தமிழுக்கான கிராண்ட் லான்ச். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் அப்படியே என்ட்ரன்ஸ் ஆகும் பொழுது ஒரு டோர் வந்து அப்படியே திறந்து உள்ளே வருவாங்கல்ல, அந்த பேட்டர்னில் உள்ளே வராப்பில் வந்துட்டு அப்படியே ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு எல்லாம் ரைட்டு, வீடு நல்லா புதுசாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து பேசுகிறாப்புல. அவருக்கு அந்த டோர் வந்து ரொம்ப போன சீசன்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது பயங்கர பெருசாக இருக்கும். அந்த கேட்டே வந்து சும்மா பயங்கரமாக இருக்கும். பட் இந்த வட்டம் வந்து ரவுண்ட் ஷேப் பண்ணதுனால குட்டியாக தெரியுது. ஆனால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்று தான். அதில் வந்து அழகாக வந்து எதுவும் பிளெயின் பண்ணியிருக்க மாட்டாங்க, சும்மா வந்து ஒரு ரெட் பெயிண்ட்டோ இல்லை அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வட்டம் வந்து ஒரு பீகாக்கோடைய அப்படியே அந்த ஒரு ஃப்ரேம் வந்து வச்சு அதை ஃபில் பண்ணியிருக்காங்க. அது பார்ப்பதற்கு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு நிஜமாவே. கொஞ்சம் க்ரீனரி நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. ஜங்கிள் தீமு கிங்கிள் தீமு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நார்மலான ஒரு தீம் தான். அதே மாதிரி வீடு சைஸ் கம்பேர் பண்ணும் பொழுது அந்த ஒரு ட்ரோன் ஷாட் வரும். அந்த ட்ரோன் ஷாட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் சைஸ் எப்பயும் போல் ரெண்டு வீடு அப்படின்றப்ப கொஞ்சம் அப்படி இப்படின்னு போட்டு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து ஒரு வீடுன்றதுனால திருப்பி பேக் டு ஸ்கொயர் ஒன் ஆறாவது சீசனில் இருக்க மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்சம் சைஸ் வந்து கம்மியாக இருக்குது, ரொம்ப மைன்யூட்டாக கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட்டு, ஸ்விம்மிங் பூல் இல்லை. நான் ஏற்கனவே நேற்றே சொல்லிட்டேன், ஸ்விம்மிங் பூல் கிடையாது. இந்த சைட் சோஃபா அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இது ரொம்ப காம்பேக்டாக வந்து பண்ணிட்டாங்க. ஒரு 4 பேர் உட்கார்ற மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே வேணும்னா பீன் பேக்கை போட்டு உட்காந்து பேசுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அடுத்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பார்ட்டிஷன், அதாவது சிங்கிள் டபுள் அப்படின்ற மாதிரி ரெண்டு ஹவுஸ் இருக்கிறப்ப ஒரு பார்ட்டிஷன் வச்சு தெரியாது அந்த ஹவுஸில் நடக்கிறது, ஒரு கிளாஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அதே பேட்டர்னில் பண்ணியிருக்காங்களாம் ஃபுல் கிளாஸில். அப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா இப்படி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சைடு நீங்கள் பார்க்கலாம், இந்த சைட்லேயும் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். So you can watch. Camera இல்லாமையே நீங்கள் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதை 24/7 நீங்களும் பார்க்க முடியும், ஒரு கேமரா மாதிரி அப்படிங்கிறது ஈஸியாக வந்து புரியுது. ஏன்னா ஒரு செவர் வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கடுத்து அதை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப டஃப்பும் கூட. பட் இந்த கேமை இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடணும் அப்படின்றதுக்காக டெக்னிக்கலாக சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி பெட்ரூம்ஸும் வந்து 3 பெட்ரூம் இந்த வட்டம், அதாவது ஸ்பேஷியஸாக வந்து கொஞ்சம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வருது. ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர் வந்து வீடை பார்த்துட்டு மீடியாஸ்லாம் வந்து பார்த்துருக்காங்க. நான் நம்ம நண்பர்கிட்ட வந்து கேட்டேன், என்ன ஜி எப்படி இருக்குது அப்படின்னு. இல்லைங்க கொஞ்சம் ஆவரேஜ் தான் வீடு எப்பயும் கம்பேர் பண்ணும் பொழுது, பட் ஓகே டிசைன்லாம் வந்து நீட்டாக இருக்குது, ரொம்ப பயங்கரமாக சொத சொதலாம் இல்லை, அழகாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ மிச்சம் நான் ரிவீல் பண்ணக்கூடாது ஜி, சாரி அப்படின்ட்டாரு. சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்து இன்னைக்கு கிராண்ட் லான்ச்சுக்கான ஷூட் வந்து ஆரம்பிச்சிச்சு. பெர்ஃபார்மன்ஸ் ஷூட் நேற்றே முடிஞ்சிருச்சு. தர்ஷா குப்தா அவர்கள் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இன்றைக்கி கூட ப்ரொமோல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படி ஜஸ்ட் ஒரு பொண்ணு நிற்கிற மாதிரி, அது தர்ஷிகான்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வந்து கேள்விப்படுறோம். இப்போ நான் சொன்ன மாதிரி காதல் ஜோடிகள் அப்படின்றத ஒரு பேட்டர்னில் நம்ம கணிச்சிருந்தோம் கரெக்டாக, இந்த சீசன் வந்து அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு வரிசையில் சனம் ஷெட்டி ரீசெண்டாக இப்போ ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, டிடிஎஃப் வந்து ஒரு ஷூட்டில் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி. அப்போ நான் கேட்டேன் என்ன பிக் பாஸா அப்படின்னு சொல்லி கேட்குறோம், சிரிச்சிட்டே போயிட்டார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ மேபி அந்த ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ ஷூட்டாக கூட இருக்கலாம் டிடிஎஃப் வாசன் அவர்களுக்கு. ஸோ டிடிஎஃப் அண்ட் ஜோயா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடியாக இருக்கலாம். நிறைய பேர் கேட்பீங்க ஒன்று, ஏப்பா சோயா தான் மறுத்துட்டு இருக்காங்களப்பா பிக் பாஸ் வரல வரலன்ட்டு, நீங்கள் போய் அவங்க வருவாங்கன்றீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எல்லாருமே வரல தான் சொல்லுவாங்க. ரம்யா பாண்டியன் 4 சீசனில் கேட்கும் பொழுது என்ன சொன்னாங்க, நோ I not coming அப்படின்ற மாதிரி தான் போஸ்ட் போட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்தாங்கல்ல சர்க்குன்னு. அந்த மாதிரி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடியாக இல்லை இறங்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டிடிஎஃப் வந்தால் கண்டென்ட்டுக்கு பஞ்சம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்காது. ஏதாவது ஒன்று கான்ட்ரவர்சிஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருப்பார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதாவது எதுக்கு இப்போ டிடிஎஃப் உள்ளே போட்டிருக்காங்க, எதுக்கு இப்போ ரஞ்சித் ரவீந்திர மாதிரி ஆட்களை உள்ளே போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு boomer versus Gen Z kids அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த ஒரு பேட்டர்னில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்றது தான் இந்த சீசனுக்கான ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் விஜய் சேதுபதி வந்து இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கமல் சார் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ஆளுமை, அவர் என்ன சொல்கிறாரோ அப்படிதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இவங்க ஒரு ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்ஷனில் வந்து பண்ணலாம். இந்த வட்டம் விஜய் சேதுபதி அவர்கள் நான் சொல்கிறது நீங்கள் கேட்கணுன்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்ஜுனுக்கும் இதே மாதிரி சர்வைவரில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதாவது ஒரு கட்டத்துக்கு மேலே நான் இந்த ஷோ இன்ட்ரெஸ்ட்டாகவே நான் கொண்டு போக முடியல, ஏன்னா எனக்கு வந்து நான் நினைக்கிறத சொல்ல முடியல, இவங்க சொல்கிறது தான் சொல்லணுன்றாங்க. ஸோ அதனால் நான் பண்ண மாட்டேன் இந்த மாதிரி ஆங்கர் அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசியிருந்தார். ஸோ சூடு சொரணம் இருக்கிறவன் அப்படி பண்ண மாட்டான், பண்ணிட்டாலும் அடுத்த சீசன் வெளியே வந்துடுவான் அப்படிங்கிறதுனால இவர் அதை பண்ணுறாரா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது தெரியல. பட் அதை வந்து பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஏன்னா அவங்க சொல்கிறதுனா எது வேணாலும் அவங்க வந்து சொல்லலாம். சார் இந்த கேம் ஸ்பைஸாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும், இதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா நம்ம சொல்ல முடியும். நம்மளும் யோசிக்கணும் இது சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பேசிக்காக நல்லா பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? அடுத்து கமல் சாரோடைய வீடியோ மெசேஜ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஒரு சில பேர். அதாவது எனக்கு தெரிஞ்சு ப்ரொமோலாம் கலாய்ச்சிருக்காங்கிறப்ப கமல் சார் வரலனாலும் பிக் பாஸ் அப்படின்ற அந்த சீசனை 7 சீசனாக எடுத்துகிட்டு போன அந்த ஒரு ஆளுமை அப்படின்றது கண்டிப்பாக ஒரு இந்த ஷோவுக்கான ஒரு இம்பாக்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோ வீடியோவில் ஏஐயில், அதாவது ஏஐ படிக்க போயிருக்கார் யூஎஸில், ஒரு வீடியோ கால் மூலமாக வந்து வாழ்த்துக்கள் சொல்லலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா விஜய் சேதுபதி முதல் டிமாண்டே அதுதான். அதே மாதிரி ரெண்டாவது டிமாண்டு எண்டமால் ஷைன் வந்து மண்டையிலே கொட்டி ஓவர் அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நானே அந்த முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் கிடையாது. டீம் தான், டீம் டைரக்ஷன், டீம் தான் வந்து ஸ்கிரிப்ட் எல்லாமே எண்டமால் அண்டு பானிஜே அந்த கம்பெனியோடைய ஸ்கிரிப்ட் தான் அப்படின்றது தான். சரிங்களா? அடுத்து நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இந்த பிக் பாஸ் வந்து ஸ்கிரிப்டட் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து 100% வாய்ப்பே கிடையாதுங்க. உள்ளே போய் நீங்கள் வந்து ஸ்கிரிப்டடே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அந்த கண்டஸ்டன்ஸ் உள்ள அந்த கண்டஸ்டன்டே சொல்லியிருக்காங்க, இல்லைங்க எங்கே சும்மா இருக்கீங்க சண்டை போடுங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்கன்ட்டு. என்ன பொறுத்த வரைக்கும் பார்ஷியலி ஸ்கிரிப்டட் தான். ஒரு சில பேருக்கு வந்து சொல்லிடுவாங்க, மேபி ஒரு சில பேர் சொல்லாமல் இருப்பாங்க. அது உள்ளே போனால் நமக்கு வந்து தெரியும். சும்மா உட்காந்து உருட்டலாம், அதாவது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும், நான் கரெக்டாக இருப்போம், எல்லாம் வந்து பக்காவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி உருட்டலாம். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. அவங்க சில கைடன்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. சரிங்களா? அது ஒன்று. அடுத்து யார் யாரெல்லாம் கண்டஸ்டன்ஸில் இப்போ 2 பேர் எக்ஸ்ட்ரா சொல்லியிருந்தாங்கல்ல, டிடிஎஃப் அண்ட் ஜோயா, அவங்க ஆட் ஆகி இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் நமக்கு வந்து லிஸ்ட்டில் இருக்காங்க. பட் நாளை காலையில் நான் வந்து வீடியோ பண்ணிடுறேன். ஏன்னா இன்றைக்கி போயிட்டு இப்போ ஷூட் போயிட்டுருக்கோம். ஸோ முடிச்சுட்டு வர்றவங்ககிட்ட நம்ம கேட்டுட்டு நாளை காலையில் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் என்ன அப்படிங்கிறத நான் ஒரு கிளாரிட்டியாக உங்களுக்கு வந்து காலைல சீக்கிரமாக முடிந்தால் வீடியோ வந்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து போட்டுடலாம். ஸோ இப்போதைக்கு நான் சொல்கிறேன், டிடிஎஃப், ஜோயா, தர்ஷா குப்தா, அர்ணவ், அன்ஷிதா, ரஞ்சித், அப்புறம் ரவீந்திர சந்திரசேகர், அருண் பிரசாத், பிஜே விஷால், ஜாக்குலின், ஐஸ்வர்யா, பவித்ரா ஜனனி, தர்ஷிகா, அப்புறம் வந்து டிஎஸ்கே, சௌந்தர்யா நஞ்சுண்டன், ஓகேங்களா, சுனிதா குகாய். ஸோ இதுதான் இப்போதைக்கு. இதில் சேர்த்து இன்னொருத்தவங்களை வந்து சொல்கிறாங்க, அதாவது ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. பட் ராம் அப்படிங்கிறப்ப நானும் யோசிச்சு பார்த்தேன், அப்படி இந்த சீரியல் ஆக்டர் அப்படி தாண்டி வெப் சீரிஸில் வந்து ஹார்ட் பீட் அப்படின்ற அந்த இது பண்ணியிருக்காராம். ஸோ அவர் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ இது வந்து எனக்கு தெரியல எப்படின்ட்டு. அப்புறம் இந்த பால் டப்பா அறிவு, அவங்களாம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அது பெர்ஃபார்மன்ஸ் தான். அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த பிக் பாஸ் வந்து கண்டஸ்டன்ட் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து வெளியே வந்து கூட்டு வந்து அறிவு பிபி ஆந்தம்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருக்காரு. பால் டப்பா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றது நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஓகேங்களா? இது ஒரு அப்டேட். அடுத்து இந்த பழைய கண்டஸ்டன்ஸ் நிகழ்ச்சியில் பிரியங்காவை திருப்பி பூஸ்ட் பண்ணுற மாதிரி, அதாவது பிரியங்கா சைலண்டாக இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான், அது வந்து தாம் பேச சொல்லலை. பட் கூட இருக்கிற அந்த நசுங்கி போன சொம்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்குங்க. அதுலேயும் இந்த ஷோ எக்ஸ் ஷோ கண்டஸ்டன்ட்டில் ஒரு ப்ரொமோ போட்டாங்க, அதை வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. என்ன அப்படின்னா, அது ஏன்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இவங்க வந்து தாமரைன்னு சொல்கிறாங்க, எனக்கு வந்து பிரியங்கா எவ்வளோ தூரம் சண்டை போட்டாலும் நான் நீ இப்படி இருந்ததுக்கு எனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காருன்னொடனே, அப்போ நீங்கள் அதை வீடியோ போடலாமேன்ற மாதிரி குறைசிலாம் பேசிகிட்டு இருக்காரு. தேவையில்லாத ஒரு விஷயம், அது முடிஞ்சு போச்சு. இப்போ பிக் பாஸ் ஆரம்பிச்சாச்சு, இப்போ அடுத்தெல்லாம் பிக் பாஸ் போயிட்டாங்க. இப்போ வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பூ வச்சு புட்டு வச்சு இதெல்லாம் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது நல்லாவே இல்லை. ஸோ அதை அப்படியே விட்டு விடுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, மாயா அவர்கள் எனக்கு வந்து லோகேஷ் கனகராஜுக்கு கதை சொல்லியிருக்கேன், எனக்கு 4-5 படம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம பொழப்பு கொண்டாங்க. சரி ரைட்டு, யூடியூபர் அப்படிங்கிறது சினிமாக்காரன் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. பட் இருந்தாலும் அந்தளவுக்கு உருட்டிட்டு நம்ம வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப மெஜாரிட்டி யூடியூப் தானா அப்படின்ற மாதிரி. பட் welcome Maya, ஸ்ட்ராங்கான கண்டென்ட் இதுலையாச்சும் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லி நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்து இந்த டிவிஆர் ஃபஸ்ட் சீசன்லேருந்து ஏழாவது சீசன் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு தகவல் கிடச்சிச்சு. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு படிக்கிறேன். இதில் எட்டாவது சீசன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம அக்டோபர் 15க்கு மேலே நமக்கு வந்துடும் டிவிஆர். ஸோ அதை நான் சொல்கிறேன். Launch episode first season 7.4 இருந்திருக்கு. Finale 14.25. Second season 9.7, finale 13.25. Third season 7.8, finale 15.5 third season. Fourth season பாருங்கள், 11.1 அந்த லான்ச்சு, ஃபினாலே 16.60, 16.6. அதுதான் இருக்கிறதே ஹையஸ்ட்டுங்க. நாலாவது சீசன் ஆரி பாலா அந்த சீசன் வந்து 11 லான்ச்சு, 16 வந்து ஃபினாலே. அதே மாதிரி அஞ்சாவது சீசன் 8.6, 10.5 அஞ்சாவது சீசன். ஆறாவது சீசன் தான் ரொம்ப ரொம்ப கம்மி இருக்கிறதே பிக் பாஸ். இதை விட கம்மியாக எயிட் சீசன் இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் தான். அதனால தான் சொல்கிறேன். 6.7 and 7.2 finale இது. அப்புறம் லாஸ்ட் வந்து 10 launch episode season 7, 9.2 seventh episode, சரிங்களா? Seventh season. So இதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணும் பொழுது ஆறாவது சீசன் மாதிரி இந்த சீசன் இருக்குமா இல்லை அதுக்கு டவுன் ஆகுமா அப்படிங்கிறது தான் நம்ம இனிஷியலாக பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் நான் சொல்ல நினைத்தது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் இன்னும் சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Night live join பண்ணிக்கோங்க. Thank you.